வண்டி எங்களுது, எந்திரிங்க.
ஏய், வண்டி மட்டும் தான் வேணுமா? நாங்க வேணாமா?
மேடம், தினமும் இவங்க இப்படிதான் பண்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இவங்களை அடிச்சு உள்ள போட்டாதான் இவங்களுக்கு புத்தி வரும் மேடம்.
இங்க அஞ்சு ஜொல்லு பார்ட்டிங்க இருக்காங்க. இவங்களை அடிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் எனக்கு போதும். இவங்களை அடிக்கிறதுக்கு நான் எதுக்கு? நீங்களே போங்க.
சரிங்க மேடம். ஏய், நீங்களா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்டா பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ அங்கிள், வந்தியா வாக்கிங் போனியான்னு போய்கிட்டே இருக்கணும். கிளம்பு கிளம்பு, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது.
போயிடு போயிடு போயிடு.
வயசானவங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா உங்களுக்கு?
அங்கிள், வண்டி எங்களோடது, ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய், உங்க அங்கிள் ஹெல்ப் பண்ண மாட்டாரு, ஏன்னா நாங்க இருக்கோம்ல.
டிபார்ட்மெண்ட் ஆளுங்க மேலேயே கை வைக்கிறீங்களா?
ஏய், இவங்களை கலாய்ச்சதுக்கே நீ இவ்வளவு தூரம் வந்தல. அங்க பாரு, பாம்பே பேபி வருது, அத நான் கலாய்க்க போறேன். நீ இப்ப என்ன பண்ண போற? ஹலோ பாம்பே பேபி, எப்படி
ராஸ்கல்,
என் ஃப்ரெண்டு மேல கை வைக்கிறியா?
அவனை அடிக்கிறேன். வா,
உன்னை என்ன பண்றேன்னு பாருடி.
என்கிட்டயே சத்தம் போட்டு பேசுறியா?
ஏய் மச்சான், வேணாண்டா.
ஏய் வேண்டாம், போகாத. இப்போ போ.
எங்க பசங்களை அடிச்சுட்டு டீயா குடிக்கிற நீ?
வேணும்னா நீ குடு.
ஏய் நண்பா, யாரா அவ? ஒருத்தி நம்ம பசங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்கா, வாங்கடா.
சிவப்பா, இந்த பொறுக்கிங்களை வண்டியில தூக்கி போடுங்க.
சரிங்க madam.
Okay madam.
Okay madam.
என்ன சிவப்பா, என்ன இது சினிமா ஸ்டைல்ல கதை சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க நிறைய சினிமா பாப்பீங்க போல இருக்கே.
சார், நான் விஜயசாந்தி மேடம் நடிச்ச படங்களை நிறைய பார்ப்பேன் சார். நம்ம மர்தினி மேடத்தை பாத்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வரும்போதே விஜயசாந்தி மேடத்தை பார்த்த மாதிரியே இருக்கும் சார். அதுக்காக தான் அதே மாதிரி நான் கதை சொன்னேன்.
பாருங்க சிவப்பா, டைரக்டா விஷயத்துக்கு வாங்க.
சிட்டில ரவுடியிசம் அதிகமா இருக்கு சார். இதுல நாலு பேரு முக்கியமான ஆளுங்க.
சுக்கா, பர்சி, டைகர், கிங் இந்த நாலு பேருமே சூரியங்கிற சூர்யாவோட ஆளுங்க. சூர்யாவுக்கும் அந்த பசங்களுக்கும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து உதவி கிடைச்சிக்கிட்டு இருந்தது.
நம்ம ஆளுங்க ஹெல்ப் பண்றாங்களா? யார் அது?
S I Kamaraj sir.
Sir, ஒரு தடவை சூர்யா கேங்குக்கும் இந்த இக்பால் கேங்குக்கும் கிரவுண்ட்ல பிரச்சனை நடந்துச்சு. அப்போ நம்ம காமராஜ் சார் ரெண்டு கேங்கையுமே அரெஸ்ட் பண்ணி ஜீப்ல கூட்டிட்டு போனாரு.
அந்த ஜீப்பு ஸ்டேஷனுக்கு வரவே இல்லை சார். போற வழியில ரெண்டு கேங்கையும் தப்பிக்க விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாம அங்க நடந்த எல்லாத்தையும் சூர்யாவுக்கு போன் பண்ணி சொல்லிட்டாரு. அவனை சூப்பர்னு சொல்லி சாயங்காலம் என்னோட பர்த்டே பார்ட்டி இருக்குன்னு சொல்லி இன்வைட் பண்ணா சார். இதெல்லாம் என் கண்ணு முன்னாடியே நடந்தது சார்.
இந்த மாதிரி ஆளுங்களாலதான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வருது. சிவப்பா, விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
ரொம்ப சீரியஸ் மேட்டர்.
ம்
ஏசிபி ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ம்
இது ரொம்ப சென்சிட்டிவ் மேட்டரா இருக்கிறதுனால சுத்தி வளைச்சு பேச விரும்பாம தயவு செஞ்சு இது வரைக்கும் ஏசிபியோட லைஃப்ல என்ன ஆச்சு, என்ன நடந்தது நேரடியா டீட்டெயில்டா எனக்கு சொல்லுங்க.
சார், அவங்க ஏசிபியா சார்ஜ் எடுத்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் நாங்க ஜீப்ல போயிட்டு இருந்தோம் சார்.
சிவப்பா, யார் இது? இத்தனை பிளெக்ஸ் இருக்கு.
சூரியங்கிற சூர்யா மேடம்.
சூரிய அண்ணாவா? அண்ணெல்லாம் கூப்பிடாதீங்க. பொலிட்டிஷியனா?
இல்ல மேடம்.
சோஷியல் ஒர்க்கரா?
ஆ, ஒரு வகையில சோசியல் ஒர்க்கர் தான். கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கறது, அந்த பணத்தை வாங்கினவங்க வட்டியை கொடுக்கலன்னு சொன்னா அவங்க வீடு, மன, தோட்டம் எதுவா இருந்தாலும் ஜப்தி பண்றது. இப்படியே பணம் சம்பாதிச்சு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதான் சோசியல் சர்வீஸ்னு சொல்றான்.
ஓ, ஃபைனான்சியரா? மீட்டர் வட்டியா?
ஆ, ஒரு வகையில அது மீட்டர் வட்டி தான் மேடம். அது மட்டும் இல்ல மேடம், அவன் ஒரு அயோக்கிய மேடம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இவன் பண்ணாத கிரைமே இல்ல மேடம். இதெல்லாம் பண்ணியும் இவனுக்கு டாக்டரேட் பட்டம் வர கொடுக்க போறாங்க மேடம்.
இந்த வேலையெல்லாம் பண்றதுக்கு இந்த ரவுடிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறாங்களா?
அவங்க ஏன் கொடுக்கறாங்க மேடம்? இவனே பணத்தை கொடுத்து வாங்க போறான். இந்த மாதிரி ஆளுங்களை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே மேடம்.
யாரும் இல்லையா? நான் இருக்கேனே சிவப்பா. உங்களுக்கு லைவ் ஆக்ஷன் பிடிக்கும்ல?
Yes madam.
என் போனை வச்சுக்கோங்க, பாருங்க என் live action.
Yes madam.
ஏய், என்ன நடக்குதுங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிராபிக் ஜாம் ஆயிட்டு இருக்கு.
நீங்களே கிளியர் பண்ணுங்க மேடம். இன்னைக்கு அண்ணனோட பர்த்டே, அதுக்காக தான் பசங்களுக்கெல்லாம் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கோம்.
எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கே, டிராபிக் கிளியர் பண்ற கான்ஸ்டபிள் மாதிரி நான் தெரியறேன். ஏசிபி மர்தினி.
மேடம், அண்ணனுக்கோ இல்ல எங்களுக்கோ பிசியா இருந்தாலும் ஒண்ணுதான், ஏசிபியா இருந்தாலும் ஒண்ணுதான், வித்தியாசமே இருக்காது.
ஆ
வித்தியாசம் தெரியற மாதிரி நான் பண்றேன். கூப்பிடுற உன் அண்ணனை.
மேடம், ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஜூஸ குடிங்க.
உன்ன டேய் பொறுக்கீங்களா? ஃபுல் கட்டு கட்டிட்டு பீடா சாப்பிட்டா அது காம்பினேஷன். இது என்னடா பிரியாணிக்கு ஜூஸ், என்னடா காம்பினேஷன்? டேய் நீ குடி.
மேடம், அண்ணன் பர்த்டே அதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க.
பர்த்டேவா இருந்தா வீட்லயோ ஹோட்டல்லயோ ரெசார்ட்லயோ செலிப்ரேட் பண்ணுங்க. அத விட்டுட்டு இப்படி பப்ளிக்கு தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அது சரியில்லை.
மேடம், எங்க அண்ணன் பர்த்டேவே இத்தனை வருஷமா இப்படிதான் செலிப்ரேட் பண்றோம். இன்னைக்கும் இப்படிதான் பண்ணுவோம், எப்பவுமே இப்படிதான் பண்ணுவோம்.
ஓ அப்படியா? ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து செலிப்ரேஷனை நிறுத்துங்கன்னு வார்ன் பண்ணியும் உங்க மண்டைக்கு ஏறலன்னா அப்புறம் ஏ ஸ்டைல்ல தான் சொல்லுவேன்.
ஆ super madam.
அண்ணா எங்க இருக்கீங்கண்ணா? சர்க்கிள் கிட்ட ஒரே பிரச்சனையா இருக்குண்ணா, சீக்கிரமா வாங்க.
ஏ ஏசிபி, நீ யார் ஏரியால இருக்குன்னு தெரியும் தானே?
அட என்னப்பா நீ உன் ஆளுங்களை இப்படி போட்டு அடிச்சிருக்க? நீ இன்னமும் இது உன் ஏரியான்னு நினைச்சிட்டு இருக்கியா?
என்ன ஒரு பத்து பேரை போட்டு அடிச்சுட்டா நீ பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்ன மாதிரி நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். இது என் ஏரியா, இங்க நான் சொல்றதுதான் ரூல்ஸ்.
டேய் லூசு, உன் ஏரியா இருக்கிறது ஏன் போலீஸ் ஸ்டேஷன் சர்க்கிள்குள்ள? ஏரியாவோட கண்ட்ரோல் போலீஸ் கையில தான் இருக்கு. பண்றதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ.
யாரா இவன் புரியாத மாதிரி பேசிட்டு இருக்கா? நான் வந்ததுக்கு அப்புறமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க. ஃபைட்டுக்கு முன்னாடி என்னை பத்தி இன்ட்ரோ யாரும் உன்கிட்ட கொடுக்கலையா?
உன் ஆளுங்களுக்கு உன் இன்ட்ரோடக்ஷனை விட என்னோட இன்ட்ரோடக்ஷன் லைஃப் லாங் ஞாபகத்துல இருக்கும். சீக்கிரம் இடத்த காலி பண்ணு.
என் ஆளுங்க என் பர்த்டேவை கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. முதல்ல நீ இங்க இருந்து இடத்த காலி பண்ணிட்டு சொல்லிட்ட.
இந்த இடத்த விட்டு காலி பண்ணாம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
இடத்தெல்லாம் காலி பண்ண முடியாது. இது என்னோட கோட்டை, நீ என்னோட கோட்டையில இருக்க.
பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? ஓவரா ஆடினாலும் மண்ணுக்குள்ளதான் போனாங்க. சிவப்பா, நெக்ஸ்ட் லைன்.
வெறும் கம்பங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, அட தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ள.
இன்னும் முப்பது நிமிஷத்துக்குள்ள நீ இந்த இடத்த காலி பண்ணலன்னா
பண்ணலன்னா
சிவப்பா வண்டி எடுங்க.
Yes madam.
ஏய் நிறுத்து நிறுத்து. மேடம் மேடம் வணக்கம் மேடம். நீங்க போங்க மேடம், நான் கிளியர் பண்றேன். ஏய் சூர்யா, போடா போடா அந்த பக்கம்.
Kamaraj, I want this to be cleared in thirty minutes.
Madam, Ah
இன்னும் ஒன் ஹவர்க்குள்ள இவனோட ஃபைல்ஸ் என்னோட டேபிள்ல இருக்கணும்.
Yes madam.
Thirty minutes clear பண்ணுங்க.
ஏய் நீ பண்ற வேலை. மேடம் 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 அது வந்து மேடம்
ஏன் பின்னாடி எதுக்கு வந்துட்டு இருக்கீங்க? சல்யூட் அடிக்கவா?
கிளியர் பண்ணிடுறேன் மேடம்.
முதல்ல அந்த வேலையை பண்ணுங்க.
ஆ கன்னை உள்ள வை சூர்யா.
சூர்யா, இன்னைக்கு உன் பர்த்டேக்கு நான் கரெக்டான டைம்க்கு வராம இருந்திருந்தா இன்னைக்கே உன்னோட டெட் டேவா இருந்திருக்கும். இவ ஆரம்பமே சரியில்லை. டிபார்ட்மெண்ட்ல நானும் நீயும் சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறது இல்ல. கொஞ்சம் ஏமாந்து போனாலும் அந்த ஃபைல்ஸ்ல கீழே இருக்கிற உன்னோட ஃபைல் மேல வந்துரும். ஏசிபி மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், கொஞ்சம் பொறுமையா தான் டீல் பண்ணி ஆகணும்.
என்னது நான்?
ஏய், நான் தான் சொல்றேன்ல, இன்னைக்கு உன்னோட பர்த்டே. வீட்டுக்குள்ள நாலு சோத்துக்கு நடுவுல வச்சுக்கோ, ரோட்ல இல்ல. ஏய், என்னடா என்னடா மூஞ்சிய பாக்குறீங்க? போய் கிளியர் பண்ணுங்க, போங்கடா.
வாடா போலாம்.
சிவப்பா, இதுக்கு மேல இந்த சூரி மேல ஒரு கண் வச்சுக்கணும்.
ஆமா மேடம்.